அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு உருளையினுடைய ஆரம் மற்றும் உயரங்களுடைய விகிதம் ஐந்து is to ஏழு, மேலும் அதனுடைய கன அளவு நாலாயிரத்தி நானூறு கன சென்டிமீட்டர் எனில் உருளையினுடைய ஆரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். இதுல உருளையினுடைய ஆரத்தையும் உ- உயரத்தினுடைய விகிதமும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆரம், இதுல வரிசை ரொம்ப முக்கியம். அப்போ ஆரம் வந்து ஐந்து, உயரம் வந்து ஏழு. அப்போ ஹச் வந்து ஏழு, ஆரம் வந்து ஐந்து. அப்போ நம்ம இங்க இதை எடுத்து எழுதிக்கலாம். இந்த மாதிரி விகிதத்துல கொடுத்துருக்கும் போது இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அஞ்சு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி உயரம் வந்து ஏழுன்னு கொடுத்துருக்குறாங்க, நம்ம ஏழு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். இப்போ உருளையினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், பை ஆர் ஸ்கொயர் ஹச். இந்த ஆரத்தையும் உயரத்தையும் இதுல பிரதியிடுவோம். இதனுடைய மதிப்பு நாலாயிரத்தி நானூறுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதையும் அதிலே பிரதியிடுவோம். இப்போ பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரத்தினுடைய மதிப்பு நம்ம அஞ்சு எக்ஸு. அப்போ அஞ்சு எக்ஸ், இந்த ஆர் ஸ்கொயர் இருக்கா, ஸ்கொயர் இந்த ரெண்டுக்கும் பொதுவாக நம்ம போட்டுக்கிடுவோம். ஹச் வந்து ஏழு எக்ஸ் ஈக்குவல் டு கணக்கில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க கன அளவு நாலாயிரத்தி நானூறு கன சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்க, இந்த அஞ்சு எக்ஸை ஹோல் ஸ்கொயரை நம்ம வந்து விரிச்சு எழுதுவோம். இது இருபத்தி ரெண்டு பை ஏழு. இந்த ஸ்கொயர் வந்து அஞ்சுக்கும் பொருந்தும் எக்ஸுக்கும் பொருந்தும். அப்போ அஞ்சு ஸ்கொயர்னா இருபத்தி அஞ்சு, எக்ஸை பெருக்கணும்னா எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ஏழு எக்ஸ் ஈக்குவல் டு நாலாயிரத்தி நானூறு. இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் கட் பண்ணலாம். அப்போ ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் ஸ்கொயரையும் இந்த எக்ஸையும் பெருக்கலாம். அப்போ எக்ஸ் கியூப் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த நாலாயிரத்தி நானூறு அப்படியே இங்கே எழுதிக்கிடுங்க. இங்கே இருபத்தி ரெண்டு பெருக்கல் இருபத்தஞ்சு இருக்கு, இங்கே பெருக்கல் இருக்கு, இங்கே வரும்போது வகுத்தலாம் மாறிடும். அப்போ இருபத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி ரெண்டு, இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு, ரெண்டு ஜீரோ இருக்கு, அப்படியே போட்டுக்கிடுங்க. இந்த இருபத்தஞ்சுக்கும் இரநூறுக்கும் கட் பண்ணலாம். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, எட்டு இருபத்தஞ்சு இரநூறு. இங்க பாருங்க எக்ஸ் கியூப் கிடைக்கி. இந்த எட்டையும் நம்ம கியூப்பா மாத்தலாம். இதை ரெண்டு கியூப்ன்ட்டு நம்ம எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கியூப்பையும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா எக்ஸினுடைய மதிப்பு நமக்கு ரெண்டு சென்டிமீட்டர்னு கிடைக்கும். இப்போ நமக்கு ஆரம் கேட்டிருக்கிறாங்க. ஆரம் நம்ம ஏற்கனவே ஐந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ இந்த எக்ஸினுடைய மதிப்பை இதில் கொண்டு அப்படியே பிரதியிடுவோம். அப்போ ஐந்து பெருக்கல் ரெண்டு நம்ம பெருக்கி போட்டோம்னா பத்து சென்டிமீட்டர். அப்போ ஆரத்தினுடைய மதிப்பு கிடை கேட்டிருக்கிறாங்க. ஆரத்தினுடைய மதிப்பு பத்து சென்டிமீட்டர். இதே இது உயரம் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம இந்த ஏழை கொண்டு ரெண்டு பெருக்கி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நமக்கு ஆப்ஷன்ல சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.